ஓம் ஹர நம பார்வதி பதஜேர் ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாமல்ல விசாலாட்சி உடனாகிய கைலாசநாதர் ஆலயம் என்று சொல்லக்கூடிய இந்த சோழன் மாளிகை கிராமத்தில் முற்கால சோழர்களின் தலைநகராக விளங்கக்கூடிய பழையாறை என்று சொல்லக்கூடிய மாநகரத்திலிருந்து சோழர்கள் பரந்து விரிந்து ஆளுமை செய்த நகரமாம் சோழவளநாடு. இந்த சோழ பிரதேசத்தில் முற்கால சோழர்கள் வசித்து வந்த சோழன் மாளிகை என்ற கிராமத்தில் சோழர்களுடைய ஆத்மார்த்த தெய்வமாக நித்திய பூஜைக்குரிய விசாலாட்சி உடனாகிய கைலாசநாதர் ஆலய பூஜை வழிபாடுகளை சோழர்கள் சிறப்புற செய்து வெற்றி கொண்டதன் ஒரு காரணமாக இவ்வாலயமானது சிறப்பாக கட்டப்பட்டிருந்திருக்கிறது. ஆனால் தற்பொழுது மிகவும் சிதலமடைந்து இந்த ஆலயம் சோழர்கள் வசித்து வந்ததை நாம் சிறப்பாக காட்ட வேண்டும் என்பதற்காக ஊர் மக்களாகிய சோழன்மாளி கிராமவாசிகளும் மற்றும் சிவபக்தர்களும் சிவன் அடியார்களும் வருகை தந்து இந்த ஆலயம் சிதலமடைந்துள்ளதை கண்டு மிகவும் சிறப்பாக தங்களது உதவியோடு இவ்வாலயம் சீரும் சிறப்புமாக கட்ட அனைத்து பக்தர்களும் உதவி புற சோழன் மாளிகை கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஆலயம் சிறப்பாக கட்டுவதற்காக இவ்வாலயம் சிதலமடைந்ததன் பொருட்டு துவக்க விழாவாக தற்பொழுது நாளை காலை 4/8 வியாழக்கிழமை காலை 7 மணி அளவிலே பஞ்ச அஸ்திர ஹோமம். அஸ்திரம் என்றால் நாம் போரிலே கடைசியாக பயன்படுத்தக்கூடியது அஸ்திரம், அஸ்திர பிரயோகம் சொல்லுவாங்க. அந்த அஸ்திர பிரயோகத்தினை முன்னிட்டு நமது ஆலயம் சிதலமடைந்துள்ளது. அனைவரும் சிறப்பாக கட்டி அமைப்பதற்காக இந்த ஆலயத்திற்கு பஞ்ச அஸ்திர ஹோம பரிகாரமானது நாளை காலை நடைபெற்று 7:30 மணி அளவிலே துவங்கப்பட்டு 11 மணி அளவிலே கைலாசநாதருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று துவக்க விழாவினை இறைவன் திருவுருளாலை நடத்தி தர அனைவரையும் வருக வருக என கிராமத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வருகை தந்து சிவன் அருளை பெற வருக வருக என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.